ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது நல்ல பக்கா கிராமத்து ஸ்டைல் காராசாரமான புளிக்குழம்புங்க. அதுலேயும் கூர்க்கங்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி இருக்கும் இல்லைங்களா? சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஜஸ்ட் அடுப்பில் போடுற வரைக்கும் தான் வேலை. அதுக்கப்புறம் அது பாட்டி கொதிச்சிட்டு இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக இந்த குழம்பை செஞ்சிடலாம். இந்த குழம்பை உடனே பார்க்கணுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இன்ட்ரெஸ்டிங்காக ரெண்டு நாள் வேணாலும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்குறது கூர்க்கங்கிழங்குங்க. இது ரொம்ப பேருக்கு தெரியாது. இது வந்து எப்படி அப்படின்னா மலையில் விளையிற கிழங்கு இது. இந்த வந்து தை மாசி வரைக்கும் வரும். பங்குனி சமயங்களையும் சில இடங்கள்ல கிடைக்கும். இது வந்து கேரளாவில் நிறைய விளையுது. இது வந்து உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி அது மாதிரி ஏரியாஸில் கிடைக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் பரவலாக கிடைக்குது, எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் இன்றைக்கி ஒரு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதில் வந்து பல விதமாக செய்யலாம். அதுவும் இல்லாமல் இது எப்படி அப்படின்னா நம்ம வாங்கினோம் அப்படின்னா இது மாதிரி ஒரு கூடையில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பரவலாக இருந்தது அப்படின்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் இந்த கிழங்கு யூஸ் ஆகும். எங்கேயாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் ஆகி சாஃப்ட் ஆகிடும். மற்றபடி ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த அந்த கிழங்கு வச்சு நான் இன்னைக்கு உங்களுக்கு புளிக்குழம்பு செய்கிறேன். இப்போ இது வந்து ஒரு நாலு தரம் அஞ்சு தரம் கழுவிட்டு இப்போ குக்கரில் போட்டு உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு இறக்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு மூணு விசில் இருந்தால் போதும். நார்மலான குக்கர்னா மூணு விசில் போதும். உங்களுக்கு நேரம் ஆகும் அப்படின்னா இன்னொரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இதை வேக வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேக வச்சு நம்ம உரிச்சு வச்சுக்கலாம். உரிச்சு வச்சுக்கிட்டு இப்போ இது மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறத ஒன்றாவோ ரெண்டாவோ கட் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது ரெண்டு நாலாக அது மாதிரி நமக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது நாம் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை ரெடி பண்ணிக்கணும். இப்போ இது வந்து தனியாத்தூள், பிளெயின் தனியாத்தூள். இது வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுக்க போகிறேன். ஏன்னா குழம்பு நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தனியாத்தூள் போட்டால் தாங்க அதுக்கு திக்னஸ். வேறு எதுவும் நம்ம அரைச்சி விட போகிறதில்ல. அதனால நான் இதில் வந்து இந்த சூப் ஸ்பூன் இது வந்து இப்போ நம்ம எடுக்க எடுக்கிறது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரும். இந்த ஸ்பூனில் நார்மல் ஸ்பூனில் எடுத்தோம் அப்படின்னா எட்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகா தனியாத்தூள் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மிளகாத்தூள். நான் வந்து இப்போது ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு சாம்பார் செய்ய குழம்பு செய்ய போகிறேன். அந்த அளவுக்கு நம்ம இந்த பொருட்கள் வேணும். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் கொஞ்சம் ஜாஸ்தி செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரெண்டு நாள் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கோசம் நான் ஜாஸ்தி செய்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு.
இப்போ இதெல்லாம் போட்டப்புறம் இதில் வந்து புளிக்கரைசல் நம்ம விட போகிறோம். புளிக்கரைசல் விடுறதுக்கு முன்னாடி இந்த தக்காளியும் நம்ம ரெடி பண்ணி பக்கத்தில் வச்சுக்கணும். கழுவிட்டு இது வந்து நாட்டு தக்காளி கிடைச்சா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நாட்டு தக்காளி கிடைக்காத பட்சத்தில் இது வந்து ஹைப்ரிட் தக்காளி. இதை வந்து நம்ம கட் பண்ணி போடக்கூடாது. இது வந்து நல்லா கிராமத்து டைப்பில் இருக்கும் இந்த குழம்பு. அதனால நான் இப்போ பாருங்க கிராமத்துக்காரங்க செய்கிற மாதிரியே உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ இதை நம்ம இப்படி பிச்சு போட்டுக்கணும். இது மாதிரி இப்போ நான் வந்து நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாலு தக்காளியும் இதில் நான் பிச்சு போட்டுக்கிறேன். இப்போ இது தக்காளி நாலு தக்காளி கட் பண்ணி பிச்சு போட்டிருக்கேங்க. இப்போ இதில் புளி கரைசல். இப்போ நமக்கு இந்த புளிப்புக்கு தக்காளி புளிப்புக்கும் இந்த நாம் ஊற்றுற புளி கரைசலும் மேனேஜ் பண்ணிக்கணும் டேஸ்ட்டுக்கு. இப்போது இதில் வந்து கொஞ்சம் தண்ணி, இதை ஃபஸ்ட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு தான் அடுப்பை பற்ற வைக்கணும். இது மாதிரி நம்ம இதை பிசைஞ்சு விட்டுக்கணும். சிலருக்கு வந்து இது மாதிரி செய்ய நல்லா இருக்கலாது, இருக்காது, பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து பல விஷயங்கள் அடங்கி இருக்குங்க. இந்த அஞ்சு க விரல்ல நம்ம ஊற்றி வி ஊட்டி விட்டோம் அப்படின்னா ரொம்ப குழந்தைங்களுக்கு வந்து பாசம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அந்த காலத்துல இருந்து. அதே போல் இந்த கைகளில் வந்து நிறைய என்ன சொல்றது, அது வந்து ஒரு சக்தி இருக்கு நமக்கு. அந்த சக்தி, அந்த அன்பு வந்து இந்த கைகளில் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. அது இன்னும் பல விஷயங்கள் இதுல இருக்கு. அந்த சில நட்சத்திரங்கள் வந்து அந்த கை வச்சாவே அந்த அவங்க அந்த நட்சத்திரங்கள்ல பொருந்தவங்க க கை வச்சாலே அந்த நல்லாவே இல்லாத பண்டம் கூட ருசியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கைக்கு வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணும்போது அதுல ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்குங்க. நம்ம வந்து அதை இன்னும் டீட்டெயிலாக நம்ம போனோம் அப்படின்னா நிறைய பேசலாம் அதை பத்தி. இப்போ பாருங்க, அது மாதிரி நம்ம இந்த தக்காளியை கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கணும். இப்போது கையை கொஞ்சம் இதுலேயே நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ அடுப்பை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் நான் நல்லெண்ணெய் விடணும். நல்லெண்ணெய் தான் உடம்புக்கும் ரொம்ப நல்லது, இந்த குழம்புக்கும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மேலே நிறையா வரணும் அப்படின்னா எண்ணெய் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதுமே கடுகு, வெந்தயம். இந்த வெந்தயம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. நான் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்தியே போடுறேன். ஏன்னா இந்த வெந்தயம் வந்து கடைசியில் அந்த குழம்புல சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கடுகு பொரியட்டும். இப்போது கடுகு பொரிஞ்சதுமே இப்போ பாருங்கள், நாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு.
அதோட இந்த கூர்க்கங்கிழங்கு இப்போ இது ஒரு தரம் கலந்துட்டு இப்போ நாம் ரெடி வச்சிருக்கிற இந்த விழுது இப்போ இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு நான் விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுறேன் நான். இப்போ இந்த குழம்பு வந்து இதுலேயே இப்போ இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, அந்த தக்காளி நல்லா வெந்து எல்லாமே சேரும், ஒன்று சேரும். இப்போ இது வந்து கொதி வர்ற வரைக்கும் நம்ம ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கரெக்டாக தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இதை நாம் அனல் கொஞ்சம், அதாவது கொதிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அனல் போட்டுட்டு நாம் மூடி வச்சிடலாம். இப்போது நான் பாருங்கள், அனல் வந்து கம்மி பண்ணிவிட்டு இது மாதிரி மூடி வைக்கிறேன். இப்போது நம்ம ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை திறந்து பார்க்கலாம். இது அடி பிடிக்காது உங்களுக்கு. இதில் இருக்கிற தண்ணி மட்டும் நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லா அப்படியே கொதித்து கொதித்து அந்த தக்காளி எல்லாம் அப்படியே ஸ்மாஷ் ஆகி சூப்பராக இருக்கும். இது இந்த இப்போ வந்து நம்ம இந்த பூண்டு சி வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுவும் அதில் வெந்து போயிடும். இப்போது பதினஞ்சு நிமிஷம் நம்ம கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு, நாம் இதை திறந்து பார்க்கலாம். நான் கீழே கடைக்கும் போயிட்டு வந்திருக்கேன், அனல் கம்மி பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா வாசனை எங்கள் வீட்டு கேட் வரைக்கும் வந்துட்டு இருக்கு, குமு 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 அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நல்லா தக்காளி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட கரையலாம். இன்னும் கரைஞ்சா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து நாட்டு தக்காளி அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் பாருங்கள், இன்னும் தக்காளி வந்து பார்த்தீங்களா இன்னும் கூட கொஞ்சம் வேகணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா டேஸ்ட் பார்த்துடலாம். டேஸ்ட் பார்த்துட்டு பாருங்கள், வெங்காயம் எல்லாமே வெந்திருக்கு. பாருங்கள், வெங்காயம் வெந்திருக்கு. நம்ம இது டேஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும் பத்தலை எனக்கு, உப்பு கொஞ்சம் போடுறேன். இப்போ இது பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் தான் எண்ணெய் விட்டுருக்கோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். பாருங்கள், எண்ணெய் வந்து அப்படியே மேலே வந்திருக்கு. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இது மாதிரி எண்ணெய் மிதங்கிறது பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விடும்போது ரெண்டு நாள் கூட தாங்கும், நல்லா டேஸ்ட்டும் தாங்கும். இது எப்படி அப்படின்னா, ஒரு வீட்டில் மாமியார் மருமகள் இருக்காங்க, மருமக வந்து ஆஃபீஸுக்கு போகிறாங்க அப்படின்னா மாமியாரோட ஹெல்ப் நிறைய வேணும். அப்படி இருக்கும்போது ஒரு சந்தர்ப்பத்தில் மாமியார் ஊருக்கு போகணும் செய்யணும் அப்படின்னா கூட அத்தை நீங்கள் அந்த புளிக்குழம்பு மட்டும் செஞ்சு வச்சுடுங்க அத்தை, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த குழம்பு இருக்குங்க. இது வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இருந்தாலும் இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இது வந்து எப்படி அப்படின்னா, ஃப்ரிட்ஜ் இல்லாத காலத்தில், ஃப்ரிட்ஜே வேண்டான்னு இருந்தவன் நான், அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் இல்லாத காலத்தை கூட இந்த குழம்பு வந்து ரெண்டு மூணு நாள் வச்சுக்குவேன். எப்படி அப்படின்னா, அப்பப்போ அடுப்பில் வந்து நம்ம நைட்டோ காலையிலையோ ஒரு தரம் சுட வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா கெடாமல் சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த அடியில் இருக்கிற வெந்தயம் இருக்குது பாருங்க, ஊறி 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 அதை அப்படியே தேடி தேடி எடுத்து சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு, நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னும் எண்ணெய் வந்து அப்படியே மேலே வந்திருக்கு. இப்போ இந்த குழம்பு திக்னஸ் பார்த்துக்கிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கிற வெங்காயம், கூர்க்கங்கிழங்கு, பூண்டெல்லாம் தயிர் சாதத்துக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குழம்பு வந்து இதை இதை செஞ்சாலே அந்த ஆரியம்ல ஆரியம் மாவில் நான் ஒரு வெண்பொங்கல் செய்வேங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த பொங்கல், ரவா பொங்கல், வெண்பொங்கல், அது மாதிரி எது செஞ்சாலும் இந்த குழம்பு ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதே போல் பிரெட் வந்து நல்லா மொறு மொறுன்னு டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு டிப்பும் வேணாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து வேறு என்ன வெஜிடபிள்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த கூர்க்கங்கிழங்கு போட்டிருக்கிறதால பூண்டு போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா கூர்க்கங்கிழங்கு கொஞ்சம் வாயுவு, அதுக்கோசம் வாயுவுன்னா உடம்பு கெடுக்கிற அளவுக்கு வாயு இருக்காதுங்க. அந்த வாயு வந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தோணும். ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல எப்பவும் அங்கங்கே ஸ்டாக் இருக்கும். இதை சாப்பிடும்போது அதை எடுத்து கொடுத்து மொத்தம் வெளியில் வர்றதுக்கு அந்த கேஸ் வந்து கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்கும். அது மாதிரி தான் அந்த வாயு ரொம்ப உடம்புக்கு இது கெடுக்காது. அந்த வந்து இந்த பூண்டு போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம் மட்டும் எடுத்துக்கிட்டு கத்திரிக்காய் போட்டுக்கலாம், சின்ன சின்ன பிஞ்சு கத்திரிக்காய் போட்டுக்கலாம், கோவக்காய் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இன் வெண்டைக்காய் வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சின்ன வெங்காயமும் வெண்டைக்காவும் மட்டும் போட்டு இந்த புளிக்குழம்பு செய்யலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து நான் கண்டிப்பாக நான் சொன்னேன் பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நைட்டு இது செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் ஈஸியாக நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு எடுத்துக்கலாம். காலையிலேயே கூட நம்ம ஒரு பக்கம் வெண்டைக்காவும் சின்ன வெங்காயம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு வேலை முடியும். காலையில் கூட நீங்கள் ஒரு பக்கம் டீயோ காஃபியோ வச்சுட்டு ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கோ இல்லை ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்கோ ரெடி ஆகிடும் உங்களுக்கு. ரொம்ப பாரம்பரியமான கிராமத்து குழம்பு இது, இந்த புளிக்குழம்பு. அதே மெத்தடில் தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ இது வந்து நான் சட்டியில் செஞ்சு செய்யலை, அவ்வளோதான். ஆனால் காம்பினேஷன் எல்லாம் அதே தான், கிராமத்து சமையல் தான் இது. இன்னைக்கு ரொம்ப காமி ரொம்ப காம்பினேஷன் வந்து ரைஸுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி அப்படின்னா, ஒரு நேரம் ரைஸ் இருக்கிறவங்க சாப்பிட்றவங்க மூணு நேரம் எனக்கு ரைஸ் இருந்தாலும் இந்த குழம்பு இருந்தால் ஓகே அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. This is from Sujatha Manoharan.